ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம்னா, இது ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் பசங்களை ஸ்கூலில் அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு 9 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 6 மணி வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக வந்து என்னுடைய வேலைகள் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ இன்றைக்கி கொஞ்சம் லென்த்தியாக வந்து இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது வந்து பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஆடி முதல் வெள்ளி இன்றைக்கி மங்களகரமாக இருக்கட்டுமேன்ட்டு நான் சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். காலையிலே வந்து எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிச்சு. கிச்சன் வேலையிலேருந்து வீட்டு வேலை எல்லாமே முடிச்சாச்சு. காலையிலே சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு சாமியை வந்து கும்பிட்டுட்டு பசங்களை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது கொஞ்சம் வேப்பிலையும் வந்து ஒடிச்சிட்டு வந்திருந்தேன். நேற்று ஈவினிங்கே வந்து ஒடிச்சிட்டு வரலான்ட்டு தான் வந்தேன். நேற்று கொஞ்சம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வேப்பிலை ஒடிக்கிறதுக்கு முடியல. அதனால் இப்போ தான் வந்து ஒடிச்சிட்டு வந்து வாசலையும் கொஞ்சம் கட்டி தொங்க விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சுவாமி படங்கள், அம்மன் படங்களுக்கெல்லாம் வந்து வேப்பிலை மலை கட்டலான்னு சொல்லிட்டு தான் வந்து பறிச்சுட்டு வந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தது. பசங்களோட அந்த ரெயின் கோட்டில் வந்து அப்படியே கேட்டில் தொங்க விட்டது தான். வெற்றிக்குட்டியோட ஷூ நல்லா வந்து நனைஞ்சிச்சு. அது இன்றைக்கி செப்பல் தான் வந்து போட்டுட்டு போயிருக்கிறேன். அதையும் வந்து நல்லா காய வச்சு எடுக்கணும். மேலே போய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கீழே வந்து சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து பண்ணணும். சாப்பிட்டதுக்கப்புறமா மழை பெஞ்ச தண்ணி அப்படியே அந்த குடக்கல்ல வந்து தேங்கி நிற்கிது. அது அப்படியே விட்டுட்டோம்னா ஒரு மாதிரி குழ குழன்ட்டு ஆகிடும். அதை தேய்ச்சி கழுவி விடணும். அதுக்கப்புறம் அந்த டேப்புக்கிட்ட கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மழை பெய்கிற தண்ணியெலாம் வந்து ஓடும். அந்த இடத்துல ஒரு மாதிரி மண்ணாக இருக்குது, அசிங்கமாக அதை தேய்ச்சி கழுவி விடணும். இது நேற்று காலையில் போட்ட துணிங்க. ஈவினிங் வந்து பசங்களை ஸ்கூலுக்கு அழைக்கி போன நேரத்தில் மழை பெஞ்சனால அப்படியே நனைஞ்சிச்சு. நைட்டு நல்லா வந்து மழை பெஞ்சிருந்தது, அதனால் வந்து அப்படியே நனைஞ்சிச்சு. இது பகலில் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு தடவை வந்து திருப்பி விட்டு நல்லா காய வச்சு வந்து எடுக்கணும். மேலே அந்த ரெயின் கோட் காய போடுறதுக்காக தான் வந்து போனேன். அந்த ரெண்டு வேலை அப்புறம் இருந்தது பார்த்ததுமே அப்புறம் அந்த வேலையை வந்து முடிச்சுட்டு தான் வந்தேன். ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறமா தான் கீழே இறங்கி வந்து சாப்பிட்டேன். செம்ம பசி வேறு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக சாப்பிடாமலாம் இருக்க முடியல. அந்த டைமுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து சாப்பிட்டுறேன். சாரீ கட்டியிருக்கிறத பார்க்கும்போது டக்குன்னு ஞாபகம் வந்தது. ஒரு சிஸ்டர் கொண்டு வந்து சாரீ நீங்கள் நல்லா கட்டுறீங்க, சாரீ ட்ராப்பிங் வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் அப்படியே பர்ஃபெக்டாலாம் வந்து சாரீ கட்ட மாட்டாங்க. எனக்கு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தான் கடகடன்னு வந்து கட்டி முடிச்சிருவேன். இதோ ஏனோ தானோ தான் வந்து கட்டுவேன். அங்கங்கே வந்து லைட்டாக வந்து தெரியும். அதை அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு பர்ஃபெக்டாலாம் எனக்கு வந்து சாரீ கட்ட தெரியாது. அதனால தான் இந்த வீடியோ எப்படி நான் போடுறது அப்படிங்கிறனால தான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். இதுக்குன்னே நிறைய பேர் வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் வேணால் யூடியூப்லேயே வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா மிளகா கிள்ளி போட்டு, அதாவது வெங்காயம் தக்காளி சாம்பார் தான் வந்து பண்ணியிருந்தேன். தொட்டுக்கிறதுக்கு வந்து வாழைப்பூ பொரியல் வந்து பண்ணியிருந்தேன், தேங்காய் போட்டு. காய் வந்து வேறு எதுவுமே இல்லை. அதனால் ரொம்ப சிம்பிளான சமையல் தான். தயிர் பாட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, தயிர் வாங்கியிருந்தேன்.
தயிர் அவங்களுக்கு மட்டும்தான். பசங்க வந்து நெய் சாதம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டாங்க. சாம்பார் ஊற்றி கிளறி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இன்றைக்கி ரெண்டு வேளைக்குமே வந்து சாப்பாடு தான். சாப்பாடு டிஃபன் எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் சூடாக சாப்பிட தான் வந்து பிடிக்கும். சாப்பாடு கொஞ்சம் ஆறிடுச்சு, சாம்பார் மட்டும் வந்து சூடு பண்ணிக்கிட்டேன். நேற்று நைட்லேருந்து பார்த்திங்கன்னா மிக்சி வந்து ரிப்பேர் ஆகிடுச்சிங்க, ஓடவே இல்லை. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் திருவுற அருவாமனையில் தான் வந்து திருவிக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆகிடுச்சி இது யூஸ் பண்ணி. அப்படியே யூஸ் பண்ணாமல் இருந்ததுனால அந்த மேலே அந்த ப்ளேவுட் மாரி இருக்குது பார்த்திங்களா, அந்த அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வருது. அது கம்மு வச்சு ஒட்டணும். அந்த அருவாமனைக்கு வர நான் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வேறு அடித்து வச்சுருந்தேன். அதுவும் உறிஞ்சிட்டு வர்றது பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வைக்கலன்னு சொல்லிட்டு வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த அம்மியில் தான் நம்ம அரைச்சாகணும், ஏன்னா சுத்தமாக காலி ஆகிடுச்சி. இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா என்னமோ மாதிரியே வந்து இருக்குங்க, ஏதோ மிஸ் ஆகிற மாதிரி எனக்கு இருக்கும். ஏன்னா நான் அதெல்லாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவேன். அதனால் காலையில் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து யூடியூப் ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா அந்த வேலையை வந்து பார்க்கணும். அப்புறம் அந்த ஆயில் வச்சுருக்கிற பாட்டில் வந்து ஆயில் எல்லாமே காலியாகிடுச்சு. லாஸ்ட்டு 2 தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே வந்து இப்போ ஆயில் பிரித்து பிரித்து அதிலே ஊற்றி அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கில் கொஞ்சம் பிசு பிசுன்ட்டு இருக்குது. அதனால தான் அதை க்ளீன் பண்ணுறதுக்காக வெந்நீர் வந்து வச்சுருக்கிறேன். சாப்பிட்டதுக்கப்புறமா அதை வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஆயில் பாட்டிலாம் கொஞ்சம் பிசு பிசுன்ட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த ஆயில் பிசு பிசுப்புலாம் வந்து இருக்காது. நான் வந்து அப்படி தான் வந்து பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக வந்து உள்ள ஆயில் வந்து இருக்கும், அதனால் கொஞ்சமாக உள்ள தண்ணி வெந்நீர் ஊற்றி அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லிக்விடோ இல்லை சோப்போ என்ன வச்சுருக்கிறீங்களோ என்ன யூஸ் பண்ணீங்களோ அது கொஞ்சமாக ஊற்றி வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அப்புறம் அதில் ஒரு பாட்டிலோட அந்த மேலே அந்த லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மக்கி போன மாதிரி பிச்சுக்கிச்சு, அதை உள்ளே ஒன்று விழுந்துருச்சு பிச்சுக்கிட்டு வேறு வந்து வச்சுருக்கிறேன். அதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா தான் வந்து புதுசு எடுத்து யூஸ் பண்ணணும். எப்போதுமே சாப்பிட்ட உடனே இப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் தொடர்ந்து குடிக்க பழகிட்டதுனால திருப்பி அதே பழக்கத்துக்கு வந்துருச்சு. சாப்பிட்ட உடனே கொஞ்சமாக வந்து காஃபி போட்டு தான் வந்து குடித்தேன். அதுக்கப்புறமா வழக்கம் போல் என்னோடய யூடியூப் ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு திருப்பி மற்றபடி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே இந்த பாட்டிலில் வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு விழுதுக்கு அது சரி பண்ணணும். அதுக்கப்புறமா பிரிச்சுட்டு வந்த வேப்பிலையை வந்து மாலை கட்டி வைக்கணும்.
நம்ம இந்த ரேஷன் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதுனால அது ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும் இல்லைங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கை பொறுக்கிற அளவு இருக்கிற வெந்நீரில் கொஞ்சம் நேரம் இதையும் வந்து ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுனாலே என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சீக்கிரம் மக்கி போன மாதிரி ஆகிடுச்சு. உள்ளே இருக்கிற அந்த பிளாக் கலர் ரப்பரு கை வச்சுமே பிச்சிட்டு வந்துச்சு. ஆல்ரெடி ஒன்று ஏற்கனவே பிஞ்சிருச்சு. இப்போ இன்னொன்று வந்து கை வச்சு பார்த்தேன், அதை பிச்சிட்டு வர மாதிரி தான் இருந்தது. சரி ரெண்டுத்தையுமே தூக்கி போட்டுட்டு நம்ம புதுசு தான் வந்து யூஸ் பண்ணணும். பாட்டில் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து அதுக்கப்புறமா தான் எண்ணெய் வந்து அதில் ஸ்டோர் பண்ணணும். வேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டுறது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கி காலையில். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து அவசரத்தில் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலையை வந்து உருவும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு இருக்கிற இலையெல்லாம் தனியாக உருவணும், இன்னொரு சைடு இருக்கிற ஒரு இலையெல்லாம் தனியாக உருவணும். நான் மொத்தமாக ஒரு காம்பு எடுத்து அப்படியே மொத்தமாக உருவிட்டேன். உருவினதுக்கப்புறமா அதை திருப்பி ஒரே சைடு இருக்கிற இலையை வந்து அப்படியே தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இருந்தேன். ஏன் அதுமாரி பண்ணுறேன்னு வந்து பார்த்திங்கன்னா மாலை கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மாற்றி மாற்றி இந்த சைடு இலை அந்த சைடு இலைன்னு மாற்றி மாற்றி கட்டினோம்னா மாலை வந்து அந்தளவுக்கு பார்க்க பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால தான் வந்து ஒரே சைடு இருக்கிற இலையை வந்து மாலை கட்டினிங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்க. நான் அவசரத்தில் வந்து நான் அப்படி பண்ணிவிட்டேன். அதனால தான் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா மாலை கட்டிகிட்டு இருந்தேன். ஆடி மாதம்னா அம்மனுக்கு வந்து வேப்பிலை மாலை கட்டுறது, அப்புறம் புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாலை வந்து இதுமாரி வந்து கட்டுவேன். பூ கட்டுற மெத்தடில் தான் வந்து கட்டுறது. அதுதான் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். மிக்ஸி இல்லாமல் இனிமேல் ஏதோ கை உடஞ்ச மாதிரியே இருக்குங்க. அது இனிமேல் என்றைக்கு சரி பண்ணி தருவாங்கன்னு தெரியல. மெயினாக வந்து இஞ்சி பூண்டு விழுது தான் எனக்கு அதிகமாக வந்து செலவாகும். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். பூண்டெல்லாம் தண்ணியில் ஊற வச்சுட்டு உரிக்கும் போது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. இதுமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் தான் வந்து மேலே போய் அரைச்சிட்டு வரணும். முடிஞ்சால் இன்றைக்கி வந்து டைம் இருந்தால் செய்வேன், அப்படி இல்லைன்னா நம்ம நாளைக்கு தான் வந்து செய்யணும். அது வரைக்கும் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். அப்படியே இது வெறும் கயிறோட மாலையாக வந்து நம்ம தொங்க விட்டோம்னா கீழே வந்து கழண்டி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த ரெண்டு கயிறும் பின்னாடி வந்து விட்டுட்டு செல்லோ டேப் வந்து ஒட்டி வச்சுட்டேன். பார்க்க நல்லா இருந்தது. அந்த மாலை கட்டிகிட்டு இருக்கும் போதே வந்து பாலக்கா ஃபோன் பண்ணாங்க, அதுமாரி ரேஷனில் பொருள் போடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி மதியம் போல் வரேங்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால டயர்டாக இருந்தது. ஒரு மதியம் ஒரு 2:30 மணி போல் தான் வந்து ரேஷன் வந்து போயிருந்தேன். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட மணி நான் 3:50 கிட்ட ஆயிடுச்சு நான் ரேஷனில் பொருள் வாங்கிட்டு வர்றதுக்கு. அப்படி நேராக வாங்கிட்டு பசங்களை வந்து ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் கொண்டு போய் டியூஷனில் கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் கிட்ட க்யூவில் நின்னது ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சிங்க. செம்ம வேர்வை வேறு. வீட்டுக்கு வந்தது ரெஸ்ட் எடுக்கிறதுக்குன்னு டைம் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலையை வந்து பார்க்கணும். நம்ம கரெக்டாக வேலை இருக்கும் எனக்கு. இந்த அரிசி பருப்பு எண்ணெய் அப்புறம் பசங்களோட லஞ்ச் பேக்லாம் மேலே தூக்கிட்டு வந்து கீழே வச்சதுமே அந்த அரிசி போய் லைட்டாக வந்து சாஞ்சிருச்சு, லைட்டாக அரிசி கொட்டிடுச்சு. இதுமாரி இதை எடுத்துகிட்டு போய் மேலே வந்து போட்டோம்னா வந்து பறவை குருவிலாம் வந்து சாப்பிட்டுக்கும். மேலே கொண்டு போய் போட்டுட்டு துணி காய வச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து மடித்து எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறமா நேற்று மழை பெஞ்சதுனால வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வாட்டி வந்து தொடச்சி விடுற மாதிரி தான் வந்து இருக்குது. அப்படியே நில வாசலையும் வந்து தொடச்சிட்டு வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிங்கில் சேர்ந்துருக்கிற ஒன்று ரெண்டு பாத்திரத்தை விளக்கிட்டு பிரசாதத்துக்கு வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் வந்து பண்ண போகிறேன். அதை அடுப்பில் வச்சு விட்டுட்டு நானும் திருப்பி ஒரு தடவை வந்து குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்கு தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மழை டைமில் மட்டும் துணியை கொஞ்சம் பகலே வந்து நல்லா பார்த்து உதறிட்டு எடுத்துகிட்டு வரணுங்க. ஏன்னா வந்து இந்த சகப்பு மரக்கட்டைன்னு சொல்லுவோம், அது வந்து வந்துடுது. ஒரு டைம் வந்து அதுமாரி தான் வந்து துணியில் இருந்தது. அதனால் எப்போதுமே இந்த மழை டைமில் மட்டும் வந்து நல்லா உதறிட்டு தான் வந்து நான் எடுத்துகிட்டு வருவேன். எனக்கு அதனாலே அப்படியே உடம்பே சிலுக்குங்க, ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்கும் எனக்கு பார்க்கும் போதே. இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்னா பசங்களை அவங்க கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்னு நினச்சிட்டு தான் நான் வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணாங்க, வரது கொஞ்சம் லேட் ஆகும், நீ போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்துருன்ட்டாங்க. சரி இன்னும் ஒரு கொஞ்சம் டைம் இருக்குதுங்கிறதுனால சரி அதுக்குள்ளே சாமி படங்களுக்கு எல்லாத்துக்கும் பூலாம் வந்து வச்சு விட்டுட்டு விளக்கேற்றுறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பொங்கலையும் வந்து தாளித்து வச்சுட்டு போய் பசங்களை கூட்டிகிட்டு வந்து படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு வந்து வேலையை பார்த்துட்டு இருந்தேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க அவங்க இருக்கும் போது தாங்க நான் வந்து இதுமாரி படையல் வேலை தான் வந்து பண்ணுறது. காலை டைமில் அவசர அவசரமாக வந்து வேலையும் செஞ்சுட்டு படைச்சிட்டும் வந்து பண்ணுறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு திருப்தி படலை. அதனால் இதுமாரி வந்து ஏதாவது பிரசாதம்லாம் செஞ்சு வச்சு படைக்கிற மாரி இருந்தாலும் ஒன்று பசங்கள் அவங்க இருக்கிற மாரி தான் வந்து நான் பார்த்துக்கிறது. தனியாக செய்கிறதுக்கு ஒரு மாதிரியே வந்து இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் ஈவினிங் டைமில் தான் சரி பசங்க வந்ததுக்கப்புறமா படைச்சிக்கலான்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கே அவங்க வரலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே தாங்க வேலையை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் கடைசி நேரத்தில் அப்புறம் தீபாரத்தனை பண்ணும்போது கரெக்டாக வந்துட்டாங்க. பிரசாதம்லாம் வச்சு படைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃபோன் பண்ணேன், எப்போ வருவீங்க சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லிட்டு. நான் வந்துக்கிட்டே இருக்கேன், நீ ரெடி பண்ணிகிட்டே இரு வந்துடுவேன் அப்படின்னாங்க. அதுமாரி கரெக்டாக வந்துட்டாங்க. பசங்களை கூட்டிகிட்டு வந்தோடனே அப்புறம் பசங்களை வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போகிறதுக்குலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஒரு குச்சி தாங்க. குச்சி குச்சி எனக்கு பயமா இருக்குமா?
அதுக்கு தான் நான் எப்படி இருந்தேன்.
பொங்கல் அப்புறமா சாப்பிட்றேன்.
பொங்கல் அப்புறமா சாப்பிட்றியாடி? நல்ல பிள்ளை. இன்னைக்கு டியூஷனில் என்ன படிச்சீங்க?
இன்னைக்கு ஹிந்தி.
ஹிந்தி படிச்சீங்களா? உங்களுக்கு எப்போ எக்ஸாம் சொல்லியிருக்காங்க?
தெரியல.
இன்னும் வந்து டேட் சொல்லலை. ஆனால் காலண்டரில் வந்து 29 போட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் மைல் ஸ்டோன் 29லேருந்து ஸ்டார்ட் ஆகுதா? குளிச்சியாடி? நல்லா துடைக்கலையாடி குளிச்சுட்டு?
மேக்ஸ்
தங்கம் குளிச்சிச்சு.
ஃபேன் போடுங்க.
ஃபேன் போட முடியாது, நடுப்பில் பால் வச்சிருக்கேன்னு போட முடியாது.
பால் ஆஃப் பண்ணிட்டு போடுங்க. அவ்வூ இருங்க இருங்க,
இறங்கு. அப்படி எப்படி? ஆமா ஆமா, இறங்கு
கையிடுங்க கையிடுங்க.
போ வரேன்.
ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பூஜை நம்ம வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக இப்படி தாங்க வந்து நான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இன்றைக்கி டே ஃபுல்லாக என்னுடைய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டுருந்தது. இதுதான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.